கையில் கொடுத்துறப்பா, நீ வாங்கிக்க. அவர் என்ன மாதிரி தெரியுமா?
இது எத்தனை பல்லு காளை?
4 6.
ஆ, வண்டி மாடு.
வண்டி மாடு.
எவ்வளோக்கு சொன்னாங்கண்ணா?
1.50 சொன்னாங்க.
எவ்வளோ முடிஞ்சிருக்கு?
1.30.
1,30,000க்கு வாங்கிட்டு போகிறாங்க.
ஆமாம், ஆமாம், அது ஆளும் தெரியாது மேலே.
எந்த ஊருக்குண்ணா?
மாடு 500 போகுது.
விவசாயத்துக்கு.
விவசாயத்து
மாடு நல்லா இருக்கு அப்படி.
மாடு.
மச்சான், ஒரு ரூபா குறைச்சி வைக்க மாட்டேன். இந்த மாடு வாங்குறீங்க நீங்க. சின்ன குட்டி 35 கிலோ மாடு விற்காத.
ஆ ஆ நல்லா சில்லு கொடுக்குதே. ஏன்னா ஓ ஓ
அண்ணா, இது பல்லு எத்தனைண்ணா?
இது பல்லு சேர்ந்த மாடு தானே?
ஆ, வண்டி மாடா?
ஆமாண்ணே.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது நான் கொடுத்துட்டேன், நான் கொண்டாந்து கொடுத்துட்டேன். புதுக்கோட்டை.
கொடுத்துருக்கியா ரெண்டையும்?
ஆ, புதுக்கோட்டை.
எவ்வளோக்கு முடிஞ்சீங்கண்ணா?
இது 1.30க்கு கொடுத்ததுண்ணே.
1,30,000க்கு கொடுத்துருக்கியா?
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
சரி சரி.
ஆ, அடுத்த வாரம் வாங்க, நல்லா பேட்டியாக கொடுக்குறேன்.
ஆ ஆ, காளை நல்லா பெரிய காளை அப்படி தானேண்ணா?
பெரிய மாடு. ஆமாண்ணே,
ஆ, நல்லா உழைக்கும் அப்படி தானே?
நல்லா வேலைக்கு போவோம்.
ஆ
நம்ம 10 வருஷத்துக்கு 15 13 வருஷத்துக்கு கொள்ளலாம்.
ஆ,
நல்லா வேலைக்கு போவோம், நல்ல மாடு.
சரி சரி.
ம், சரிங்கண்ணே. வாங்க, அடுத்த வாரம் நல்ல பேட்டியாக தரேன், வாங்க.
ஆ,
சரிண்ணே.
பண்ணி போடுங்க. இதை வாங்குறவங்களுக்கு லாபம் தானே.
வாங்குறவங்களுக்கு லாபமா?
இன்னும் 10 வருஷத்துக்கு வச்சுட்டு ஓடலாம்.
ஆமாம் ஆமாம், பெரிய காளையாக இருக்குது.
ஆ வரும், இன்னும் பெருக்கும், இன்னும் ஆழ நீளம் வரும், மாடு பெருக்கும்.
1,30,000. ஆமாம், ரெண்டுக்கும் கொம்பு ஒன்று போல் இருக்குண்ணா.
அது தேடி எடுக்கிறது தான், செலெக்ஷன் பண்ணி வாங்குறது தான்.
ஓ சரி சரி, நம்ம கையில் தான் இருக்குது.
அதனால் ஆமாம் ஆமாம், வளர்க்கணும்.
எடுத்து அதை வளர்க்கணும். வளர்த்து காசாக்குறதுக்கு வேலை இருக்குது.
ஆமாம், கஷ்டப்பட்டால் தான் காசு.
ஆ சரி சரி.
நல்லா போகும் வேலைக்கு.
ஆ வேறு காளை வச்சுருக்கீங்களாண்ணா?
மாடு வீட்டில் 2 மாடு இருக்குண்ணே, 3 மாடு இருக்குது.
ஆ ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
80 98 520 226.
ம் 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 இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ பெரம்பலூர் மாவட்டம் தான், வாங்கிக்கலாம்.
சரி.
மூடு, நான் பண்ணி விடுறேன். ஆளி தான் பண்ணி விடுறேன். நான் புடிச்சு விடுறேன். இந்த கைப்பான கணங்கடவன. இந்த அப்படி பிடிச்சாங்க.
நம்ம பேசினா கரெக்டாக போயிடணும்.
நீ போய் எத்தனை ஒரு புண்ணு
அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு வேணாம்.
நீ போய் நீ போய் நீ போய் சேதியை கேளியா. நீ ஏத்துக்கிட்ட பண்ணி ஆள் ஏத்துக்க போ.
அண்ணா இது பல்லு எத்தனைண்ணா? அண்ணா பல்லு
பல்லு போடலங்க, பல்லு போடல.
பல்லு எத்தனை? ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
எல்லாம் 90,000 சொன்னிப்பா.
90,000. எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
ஒரு 80,000 கொடுத்துடலாம்.
80 85,000ண்ணா கொடுத்துருவிய.
85.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98 43 28 17 58.
சரிம்மா சரிம்மா. போயா
55க்கு அப்புறம் தான்
70 ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
ஏண்ணா எவ்வளோக்கு முடிச்சியா? ஆ 75,000.
75 ரூபா.
ரெண்டு பல்லு காலை.
எல்லாம் பல்லு போடலாங்க.
இனி வளர்த்து விற்பீங்களா?
நான் வளர்த்து விற்கிறதே. நாங்கள் வியாபாரி 1000 ரூபா கிடச்சாலும் வித்துட்டு போயிடுவோம்.
ஆ சரி. ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 87 78 85 34 வாங்கிடலாம்.
இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். சரி.
ஸ்கூல் லீவுன்னு வந்துட்டியா? ஆ, கண்டு ஜோடி எவ்வளோ சொல்லுங்க?
25 ரூபா.
25,000.
ஆ.
ம், எவ்வளோ கேட்டாங்க?
22 ரூபாய்க்கு.
கொடுக்கலையா?
ஆ, கொடுக்கல.
எவ்வளோ வந்தால் கொடுப்ப?
வரல, அவங்கள்ட்ட அண்ணன்ட்ட தான்.
ஆ சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுடி.
75 399 36396.
ஆ ஆ ம், இந்த கண்டு வேணால் வாங்கிடலாம்.
ஆ, எந்த கண்டு கேட்டாலும் வாங்கி.
ஆ, வேறு வச்சிருக்காப்லையா?
ஆ, வர வச்சுக்கோங்க.
ஆ,
போட்டோ எடுக்கிறாருப்பா. அதால
நல்லா எடுங்க வீடியோ.
இது என்ன சேனல்ண்ணே?
அது ரெண்டு கால் தான் விழுகும். இப்படி வெட்டிக்கிட்டீங்க சார், வேற ஒன்றும் இல்லைண்ணா. இல்லைண்ணா, இல்லைண்ணா, பார்க்குறேன், நான் பார்க்குறேன்.
என்ன பிடிச்சி என்ன பண்ண போறீங்க?
என்ன இது காளை எத்தனை பல்லுண்ணா?
பல்லு சேர்ந்த மாடுங்க, வண்டி மாடுங்க.
ஆ, வண்டி மாடு. பெரிய மாடாக இருக்கே, எவ்வளோ சொல்கிறாங்க?
அவர் 1.5 லட்சம் விலை சொல்கிறாருங்க.
1.5 லட்சம்.
ஆமாங்க.
நீங்கள் எவ்வளோ கேட்குறியா?
நமக்கு கொஞ்சம் ஒரு 1.25 கேட்டிருக்கேங்க. ஆமாங்க.
1.25. இன்னும் நேரம் இருக்குது முடிகிறதுக்கு.
இன்னும் கொஞ்சம் லேட் ஆகுங்க. ஆமாங்க.
கொஞ்சம் அதுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்கியா?
ஆமாம், வெயிட் பண்ணுறேங்க. காலம் கணிஞ்சால் தானே மாடு வியாபாரம் ஆகும்.
ஆ சரி. ஆ, என்ன காளை எங்கேருந்து கொண்டு வந்தியா?
விருதாசலங்கண்ணே.
விருத்தாச்சலம். ஜோடி எவ்வளோ சொல்கிறீண்ணா?
1.25 சொன்னேன். 25,000.
1,25,000. வந்தால் கொடுத்துறியா?
ஆ, கொடுத்துருங்க.
நீங்கள் வியாபாரி.
ஆமாண்ணே.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 90 37 66 16.
ம் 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 இந்த காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆ, வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, வச்சிருக்கோண்ணே. இருக்குது, வந்து வாங்கிக்கலாம்.
இருக்குது, வந்தால் வாங்கிடலாம். சரி.
இது 1.5 லட்சம் ரூபா காலை. 1.5 லட்சம் ரூபா காலை.
1.5 லட்சம்.
பல்லு எத்தனைண்ணா?
கொடுப்பானா கொடுக்காம கேட்டுனாங்கண்ணா.
பிடிக்காது.
சும்மா கேட்டதை அவங்களாம் சுற்றி சுற்றி வந்துட்டு தான் இருக்கிறாங்க.
கேட்டால் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டான். சரி பாரு,
வராம யாரு இருக்கா போய் பா என்ன நீ கணக்கில் மாடு கேட்குற இந்த மாட்டை போய் ஏன்னா
500 1000 பார்க்கணும், கொடுத்து விடு.
இல்லை இல்லை மாடு இருக்குண்ணா.
வியாபாரம். ஆனால் எனக்கு அதை நீங்கள் அதை மனசாட்சி கொடுக்க மாட்டீங்க.
இது வந்து இது நான் சொல்கிறேன், நான் விலையில விட்டு தான் சொல்லியிருக்கிறேன். விலையில நீ இனிமே அனுசரித்து சொன்ன மாட்டா நீ இப்படி கேட்டுட்டு இருக்கிற. கொடுக்கணும் உன்னை கொடுத்தா கூட உன்னை ஏற்றிட்டு போயிடலாம் கணக்கு தான் உன்ட்ட கேட்டுட்டு இருக்குது மாடு. வேற என்ன போய்
அண்ணா இது எத்தனை பல்லு காளைண்ணா?
இதெல்லாம் பள்ளி சேர்ந்து வச்சுண்ணா. அதெல்லாம் ஒரு 5 வருஷத்து மாடாக இருக்குங்கண்ணா.
ஆ சரி. வண்டி மாடு.
வண்டி மாடு
ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஜோடி 1.40 சொல்கிறோம்.
1,40,000. நீங்கள் வியாபாரி?
வியாபாரி தொட்டியா
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
88 70 33 91 13.
இந்த மாதிரி பெரிய காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இருக்கு இருக்கு, வீட்டில் இருக்கு, வாங்கி.
எனக்கு வந்தால் வாங்கிடலாம்.
அண்ணா இல்லைண்ணா, எங்கண்ணா நீ கேட்டுட்டாங்க, நீ கேட்டதை
இவரை பார்த்து வளர்த்தியால போட்டி எடுங்க. பல்லு குத்தாதையா போட்டி பேட்டி எடுத்துட்டு டிவியில வருவா.
அண்ணா இது வண்டி மாடாண்ணா?
ஆ வண்டி மாடு.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 8 பல்லு முளைச்சிச்சு.
ஆ சரி சரி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
1.20 சொன்னோம்.
1,20,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
விருத்தாச்சலம்.
விருதாச்சலம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
ஆ 91 59 46.
ம் ம் ம்.
91 46 59 77 70.
ஆ, இந்த காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். காளை வேணும்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வெள்ளம் ஆகாதுண்ணா. ஏன் சார்? நோ 60 வாங்கி 65 வாங்கினா தலைவரே. நான் சொல்றதுக்கெல்லாம் மட்டனா ரொம்ப சின்னது பெருசுமா இருக்குதுண்ணா. நான் சொல்றது கேளுங்க, ரெண்டும் மட்டன் மாடு. வேலை இருக்குது, வேலை இருக்குது. 65னா வாங்கிக்க, கை பணம் கொடுக்க வாங்கி. என்ன சார் சொல்றது? அப்புறமா பல்லு பல்லண்ணா, ரெண்டுமே பல்லு பல்ல.
பல்லு போட்டாண்ணா? ஆ ம் 65க்கு
75 ரூபாய் கேட்குறேன், நான் 65 கேட்குறேன் சார்.
ஆ இப்படி நிற்கிதா?
ஆமாம் சார். போட்டு விட்றியா சார்? நம்மளுது செங்கல்பட்டு தெரியல, நாட்டு எருமை.
நீங்கள் வியாபாரி எப்படி தானே?
ஆமாம் சார், வியாபாரி.
ஆ, வாங்கிட்டு போய் கொஞ்சம் வளர்த்து விற்றுருவிய.
விற்றுருவேன் சார்.
வேறு அதை மாதிரி காலை வச்சுருக்கீங்களாண்ணா?
நிறைய இருக்குது சார், ஒரு 9 காலம் இருக்குது.
இருக்கா? ஆ சரி. ஃபோன் நம்பர் எல்லாம் காங்கையும் கால்.
99, ஆமாம், 9942832072 சார்.
ஆ ஆ, இந்த மாதிரி காலை வேணால் வாங்கிடலாம்.
ஆமாம் சார்.
நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கண்ணா?
நாங்கள் Chengalpattu to Mahendra city Vadakal sir.
ஓ சரி சரி. வாரம் வாரம் வந்துடுறியா?
வார வாரம் உங்களால் தான் மீட் பண்ணுறேன் சார்.
நல்ல நல்ல காளையாக பார்த்து வாங்கிட்டு போயிடுறியா?
ஒட்டன்சத்திரம், வாடிப்பட்டி, மேலூர் சந்தைக்கு வருவோம் சார்.
ஆ எல்லா சுழி கிளி எல்லாம் பார்த்து வாங்குறவங்களுக்கு திருப்தியாக கொடுப்பிய?
எல்லாம் தெரியும் சார், எல்லாம் ஓகே சார். திருப்தியாக கொடுப்போம் சார்.
ஆ சரி, ரைட்டு.
ஓகே சார். ஒரு சம்சாரிக்கு வாங்கி கொடுக்குறேன். என்ன சொல்லு? ஓ திவாகரே, வா வா.
முடிச்சிட்டியாண்ணா?
ஆ ஆமாம் சார்.
எவ்வளோக்கு முடிச்சின்னு?
அவர் 70 கீக்கு இல்லைன்றார் சார்.
ஓ சரி, அப்படியே நிற்கிதா?
ஆமாம் சார், ஆமாம் சார், முடிச்சிடுவோம்.
இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்கா? சரி.
Okay sir.
கெட்டலடா, நீ ஏன் நொட எங்க வண்டி இருக்குடா? வண்டியில யாரோ மாடு தான் கட்டியிருக்கேன், என்ன பண்ணுவ? வண்டி எடுறாப்பா.
இது என்ன ஜாதிண்ணா?
இது ஒரு ஜாதி. இந்த பட்டுக்கோட்டை பக்கம் தான் இருக்குது இந்த மாடு.
ஆ,
இது ஒரு நாட்டு மாடு தான்.
கொம்பு முளைக்காது.
கொம்பு முளைக்காது, முளைக்கும்.
ஆ,
சில மாட்டுக்கு முளைக்கும், சில மாட்டுக்கு முளைக்காது, சுட்டுருவாங்க.
ஆ, இது வீட்டுக்கு வளர்ப்புக்கா?
ஏக ஆமாம், நல்ல வேலைக்கெல்லாம் நல்லா போகும்.
அப்படியா?
ஆ,
குட்டை மாடா இல்லையா?
குட்டை மாடெல்லாம் இல்லை.
ஆ, இது ஒரு வகையா?
இது ஒரு வகை.
ஆ, சரி.
இது இந்த ஏரியாவில் பட்டுக்கோட்டை அந்த பக்கம் இருக்குது, கும்பகோணம் அந்த பக்கம் இருக்குது.
ஆ, இது விலை கூடவா குறைவாண்ணா?
இது விலை கம்மியாக தான் வரும்.
ஆ, எவ்வளோண்ணா இது ஜோடி?
இப்போ இது 63,000க்கு வாங்கினது.
ஆ, சரி.
இன்னும் 4,000 3,000 ரூபா செலவு வரும்.
ஆ, ஒரு 70 ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்களா?
கொடுத்துருவோம்.
சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 88 49 31 45.
இதை இந்த காளையை விரும்பி வாங்குறதுக்குன்னு ஆள் இருக்காங்களாண்ணா?
இது நம்ம ஏரியாவில் கொஞ்சம் கம்மியாக தான் விற்கும்.
ஆ, அந்த ஏரியாவில்.
இங்கே விற்கும், இந்த கிழக்க உள்ள ஏரியாவில் விற்கும்.
ஓ, இந்த மோளை ரெண்டையும் சொல்லுங்க.
ஆ, சரி.
ஆ வச்சுக்க, எப்படி வச்சுக்கிற?
மோளை ரெண்டையும் எப்படி கேட்டு எப்படி சொல்லுங்க.
10,000 வச்சுக்கோ. எவ்வளோ தர?
இந்த வீடியோக்காரர் எடுத்துக்கிட்டு இருக்காரு, வீடியோ எடுக்கிறாரு.
ஆ
சொல்லிவிடு சொல்லிவிடு.
எப்படி?
எப்படி வச்சுக்கிற? ஆ வச்சுக்க இருக்கட்டும்.
நான் சொல்ல முடியும்னு வச்சுக்குவேன்.
இருப்பு இல்லாமல் கேளு. எப்படி வாங்கலாம் வாங்கினியா?
இப்போ 1.5 61.5.
இதா
ஆ அது செவ்வாய் காத்துக்கிட்டே இருக்கான் வெங்காயம், அவன் பிடிச்சி விடுவான்.
ராசா வண்டியா? ஏய் அண்ணே, அண்ணே வாங்க, பிஎஸ்ஏ
பெருசாக இருக்கு.
வெட்டு குத்து போமில்லையா ஜம்ஜாதி இருந்தாலும்
வாங்க. அது ஓனர் வர மாட்டார். இரு ராசா.
மாடு நல்ல மாடே விற்றுக்கலாம்.
இதெல்லாம் ஒரு நேரம் கிடைக்காத தங்கம்.
ஆனால் கிடைக்காத
நல்லாவும் போகும் மாடு.
எங்க ஏரியாவுக்கு
இன்னைக்குன்னு வந்திருக்கு. இந்த தங்க மாதிரி வந்திருக்கு
ஆப்பா
பட்டுக்கோட்டை ஏரியா மட்டும்தான் கிடைக்குது.
இன்னைக்கு.
எங்க ஏரியா மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது.
ஆமாம், வேறு எந்த ஏரியா கிடைக்காது.
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே எவனோ ஒருத்தன் நம்ம ஆளு ஒருத்தன் கொண்டு வந்திருக்கான்.
இந்தா திருட்டு மாடா இருக்காத.
நல்லா இருக்காதுண்ணா. நீ வேற திருட்டு மாடு எவன் இப்போ திருடான்? நீ ஒன்று.
இங்க வாடாம்பே, ரொம்ப கெட்டிக்காரன்டா டேய்,
அண்ணா, இந்த மாட்டு ஜாதி இது என்ன வகை சந்தை?
ஆனால் இது நாட்டு மாட்டு, நம்ம மூளை அதிலே மூளை ரகம்.
இது வந்து
ஆ
கொம்பை தீச்சிருவோம், அப்போ கண்டுபிடில சுட்டுப்புடுவோம்.
சுட்டுருவாங்க. பயங்கரமான ஆள்டா நீ டேய்.
கண்ணகுடியிலே கொம்பை தீச்சிருவாங்க.
ஆ
இது ஒரு ஜாதி மாடு, ஜாதி மூளை இதுக்கு பேர்.
அப்புறம் என்ன விட்டு டேய்.
இது பட்டுக்கோட்டை ஏரியா தான் அதிகம் இருக்கும்.
மனசாட்சி பூர்வா பேசுறேன், நான் மாத்தியே பேச மாட்டேன். வியாபாரம் தான் பண்ணாலும் காசுக்கு தான் பேசுறேன்.
ஆ, சரி. இப்போ அங்கே சந்தை இல்லை.
60,000 பிடிச்சி கொடுத்து வச்சுறான்டா.
பட்டுக்கோட்டை சந்தை இல்லாததுனால மணப்பாறை வந்திருக்கு.
ஓ, சரி சரி.
ஆனால் வேலைக்கு நல்லா போகும்.
ஆ, சரி.
நீ படும்பையில இருக்கடா.
வண்டிக்கு, உழவுக்கு, பரம்புக்கு எல்லாத்துக்கும் நல்லா போகும். ஆனால் குணத்தில் நல்ல குணம்.
திருநெல்வேலிக்காரன் தான் மோசம்னு பார்த்தா நீ பட்டுக்கோட்டைக்காரனே மோசமா இருக்கியா?
ஆனால் பாய ஆரம்பிச்சிச்சு கூடி கூடி குட்டம்.
என்ன தெரியாது
அப்படியா?
சாலி.
பாய ஆரம்பிச்சுன்னா கூடி கூடி முட்டம்.
இப்படி இதுல ஒரு மாட்டை நான் வாங்கிட்டு நானும் இவனு பட்ட பாடு திருவோணம் சந்தையில சே ஆத்தா வெறுத்து போச்சு.
அடங்காது.
மோசமானது.
ம்.
குத்துறதுல பாய கூடி கூடி குத்தம்
கொம்பு இல்லாமையே அந்த வரத்து வரும்.
ஆமா,
அடிக்கும்.
ஆ
ஆனால் குணத்தில் நல்ல குணம். வண்டியில் நல்லா போவோம், வண்டிக்கு நல்லா போவோம், நல்லா தீனி நல்லா திங்கியும்.
பல்லெல்லாம் நல்லா இருக்காடா? வண்டிக்கு நல்லா போமா?
சேத்தோட சேத்துல.
மாடு நல்ல மாடு.
அப்போ இது முகத்தை பார்த்தா இது தெரியாதா?
விட்றா, நீ ஓட்ட கவராடா, மாட்டுக்காரன் போட்ட கவர் தானடா.
அடுத்த வாரம் நாலு முட்டை கொண்டாடுற.